ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பு எப்படின்னு சொன்னா, அது ஒரு அதாவது இன்னைக்கு இன்னைக்கு சுருக்கமா சொல்ல போனா இது எலெக்ஷன் கிடையாது, இரண்டு சித்தாந்தத்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர் தான் சொல்லணும். காந்தியோ சுபாஷ் சந்திர போஸ் எல்லாமே வந்து போராடி ஒரு பக்கம் அகிம்சையும் ஒரு பக்கம் போர் போர்க்களத்தை திர திரட்டி போராடணும் அப்படின்னு பல தியாகங்கள் செய்யறாங்க. இப்படி எல்லாம் செஞ்சு போராடி சுதந்திரம் கொடுக்கும்போது வெள்ளைக்காரன் வச்ச ஒரே ஒரு விஷச்செடி தான் ஆர்எஸ்எஸ். அந்த விஷச்செடி இன்னைக்கு வந்து மரமா வளர்ந்துருக்கு. மரமா வந்தோன்னா அது எப்படி நீங்க வந்து கனி கொடுக்கும்னு சொல்லிட்டு நீங்க பார்க்க முடியும்? கனியா தெரியும், அதை சாப்பிட்டாதான் அதனுடைய விஷயம் எவ்வளவு இருக்குன்னு தெரியும். இப்ப அதை தான் மக்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து மரமா தெரியுது எல்லாருக்கும், கனியா தெரியுது. இப்ப நீங்க கேட்டீங்க வந்து எப்படிங்க வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க பீகார்லன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. ரகுராம் ராஜன் அவர்கள் கவர்னரா இருக்கும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய கவர்னர் இருக்கார்ல, அந்த நோட்ல சைன் பண்ணுவாரு அந்த ரிசர்வ் பேங்க, அவர் பேர்ல வந்து மூணு லட்சம் கோடி அடிச்சுட்டாங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பீகார்ல எலெக்ஷன் ரிசல்ட் நமக்கு ரீசெண்டா வந்துச்சு. இன்னைக்கு நம்ம பேச போறதே இதை பத்தி தான் பேச போறோம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இந்த எலெக்ஷனோட ரிசல்ட் டோட்டலி வந்து ஒரு பக்கமே சார்ந்து இருக்குது. அதாவது அந்த இடத்துல என்ன நடக்குதுன்ட்டு வெளியில யாருக்கும் தெரியலன்னு நினைச்சிட்டு இப்பேற்பட்ட காரியங்கள் அங்க பண்ணியிருக்கிறாங்க. யார் பண்ணாங்க பண்ண அப்படின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் டீட்டெயிலா பேசுவோம். பீகார்ல நடந்த மாதிரியே தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தாக்கம் இருக்குமா? இங்க இருக்கிறவங்கள பீகார்ல பாருங்க நாங்களா வின் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியான கொண்டாட்டத்துல இருக்கிறாங்க. இன்னும் டீட்டெயில்டா பேசுவோம். என்னதான் நடந்தது பீகார்ல, ஏன் இந்த மாதிரி அவங்க நடத்துறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்துல எப்படி இருக்கும், இதை பத்திலாம் தொடர்ந்து என்னோடு பேசுவதற்காக திரு ஜி பி மோகன் காந்தி அவர்கள் என்னோட இணைந்திருக்கிறாங்க. இவர் மாநில செயலாளரா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில இருக்கிறாரு. தொடர்ந்து சார் கிட்ட பேசலாம் வாங்க. சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்
சார். இதுதான் ஆரம்பத்துல என்னுடைய கேள்வியே இதுவாதான் இருக்குது. பீகார்ல நடந்த எலெக்ஷன் டோட்டலி தில்லுமுள்ளு அப்படின்ற மாதிரின்னு சொல்றாங்க. ரிசல்ட் அதுக்கு மேலன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய வீடியோஸ் எல்லாம் நம்ம அப்பப்ப பார்த்துட்டே தான் இருந்தோம். இருந்தாலும் பாருங்க, பெரும்பான்மை அந்த இடத்துல வந்து பிஜேபி கால் ஊண்டிட்டாங்க. என்ன பின்புலம், என்னென்ன காரியங்களை இவங்க பண்ணி அந்த இடத்துல வந்து இன்னைக்கு கால் ஊண்டி இருக்கிறாங்க, பீகாருடைய எலெக்ஷன் ரிசல்ட் எப்பேற்பட்டதா அமைஞ்சிருக்குது, அதை பத்தி உங்களுடைய பதில்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னா, உங்களுக்கு எந்த ஸ்டேட்லயுமே அவங்க வந்து நேரடியா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சியை வந்து அவங்க கைப்பற்றல.
கரெக்டா சொன்னீங்க.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, யாராவது வெற்றி பெறாங்கன்னா அவங்கள வந்து பணத்தால பேரம் பேசி அவங்கள வாங்கிட்டு அவங்களுடைய ஆதிக்கத்தை வந்து செலுத்துறது தான் வந்து ஆரம்ப காலத்துல பிஜேபியுடைய இதுவா இருக்கு.
முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க எல்லா எலெக்ஷன்லயும் சிங்கப்பூர்ல போட்ட ரோடு அதெல்லாம் போட்டு இது வந்து குஜராத் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காட்டி மக்களை ஏமாத்துனாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன சொன்னாரு, நான் வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பதினஞ்சு கோடி ரூபாய் நீங்க தரேன்னு சொன்னீங்களேன்னு சொல்லி கேட்டதுக்கு நிதின் கட்காரி இருக்காரு.
ஓகே. ம்.
அவர் என்ன சொன்னாரு, என்னங்க இது மாதிரி பதினஞ்சு லட்சம் ரூபாய் தரதா நீங்க சொன்னீங்களே அக்கௌண்ட்ல அப்படின்னு சொன்னதுக்கு அவரே ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்தாரு. நீங்க வேற, நான் சும்மா சொல்லி பார்த்தோம், ஜனங்க ஏமாந்து ஓட்டு போட்டாங்க இப்படியே சொன்னார். இதெல்லாம் வந்து லைவ்ல வந்து அவர் சொன்னதெல்லாம் இருக்கு. நம்ம மறைக்கல கொள்ளல எதுவும் பண்ணல.
ம், ம்.
நம்ம பொய் பேசி வந்து மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் காங்கிரஸுக்கோ எங்களை மாதிரி காங்கிரஸ் உடைய ஊழியர்களுக்கோ அதெல்லாம் கிடையாது அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
மக்களை ஏமாத்துறது, பொய் பேசுறது, குஜராத் மாடல்னு சொல்றது, சிங்கப்பூர்ல இருக்கிற ரோடை போட்டு காட்டுறது, கொடுத்தாங்க.
ம். இவங்க பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானேன்ற மாதிரி சொல்றது எல்லாமே பொய்யாவே அமை.
இல்ல இல்ல நீங்க ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
ம்.
அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பு எப்படின்னு சொன்னா அது ஒரு, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு சுருக்கமா சொல்ல போனா இது எலெக்ஷன் கிடையாது, இரண்டு சித்தாந்தத்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர் தான் சொல்லணும்.
எஸ்.
அவங்களுடைய சித்தாந்தம், ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் என்னன்னு சொன்னா, நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வீர சாவர்க்கர் வந்து சிறையில போனாரு, இதெல்லாம் வரலாறு.
எஸ். ம், ம், ம். ம்.
அவர் வந்து என்னை விடுவிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு என்ன செய்வேன் செய்யறேன்னு சொல்லும் போது இப்போ அவங்கள விடுவிக்க இவர் ஒரு கடிதம் எழுதுறாரு, வீர சாவர்க்கர் பேர் வச்சுட்டாரு.
ம்.
ஆனா வீர சாவர்க்கர் அவர் வீரம் கிடையாது அவர் பேர்ல, இவரா வச்சுனார் வீர சாவர்க்கர்னு சொல்லிட்டு. அவர் அதுக்கப்புறம் கடிதம் எழுதுறாரு, வெள்ளைக்காரன் அவரை வெளியே விடுறான். வெளியே விட்ட உடனே அவங்களுக்கு என்னன்னா, வெள்ளைக்காரன் வந்து நம்ம காந்தியோ சுபாஷ் சந்திர போஸ் எல்லாமே வந்து போராடி ஒரு பக்கம் அகிம்சையும் ஒரு பக்கம் போர் போர்க்களத்தை திர திரட்டி போராடணும் அப்படின்னு பல தியாகங்கள் செய்யறாங்க. இப்படி எல்லாம் செஞ்சு போராடி சுதந்திரம் கொடுக்கும்போது வெள்ளைக்காரன் வச்ச ஒரே ஒரு விஷச்செடி தான் ஆர்எஸ்எஸ். அந்த விஷச்செடி இன்னைக்கு வந்து மரமா வளர்ந்துருக்கு. மரமா வந்தோன்னா அது எப்படி நீங்க வந்து கனி கொடுக்கும்னு சொல்லிட்டு நீங்க பார்க்க முடியும்?
ம்.
கனியா தெரியும், அதை சாப்பிட்டாதான் அதனுடைய விஷயம் எவ்வளவு இருக்குன்னு தெரியும். இப்ப அதை தான் மக்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ம், ம். ம்.
அது வந்து மரமா தெரியுது எல்லாருக்கும், கனியா தெரியுது. இப்ப நீங்க கேட்டீங்க வந்து எப்படிங்க வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க பீகார்லன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. இப்போ நிதிஷ்குமார் ஆல்ரெடி வந்து அஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்திருக்காரு.
ம்.
அவர் ஒரு நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ தான் இருந்திருக்காரு. பிஜேபி சப்போர்ட் பண்றாங்க, முதல்ல பிஜேபி சப்போர்ட் பண்றாங்க.
ம்.
ஆனா இவங்க ரூலிங் வராம நிதிஷ்குமாரை வந்து ரூலிங்ல வைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இவங்க வந்து அதிகமான எம்எல்ஏ இருக்காங்க பிஜேபி, இவங்க ரூலிங் வந்திருக்கலாம். ஏன் ரூலிங் வரலன்னு சொன்னா இந்தியா கூட்டணி விட்டு நிதிஷ்குமார் வெளியே வரணும். இந்தியா கூட்டணிக்கு அவர் அப்ப சப்போர்ட் பண்றாரு.
ஓ.
அப்ப இந்தியா கூட்டணி நீ வெளியே வந்தா நீ சிஎம் சொல்றாங்க. வெறும் நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ இருக்கிற நிதிஷ்குமார சிஎம் ஆக்குறாங்க. இவங்க துணை முதலமைச்சர் என்ற ஒரு பொறுப்பு ஏத்துக்கிறாங்க. கூட இருந்து அவனை இயக்க நிதிஷ்குமார் இயக்குறாங்க. ஐந்தாண்டு காலமா நீங்க வந்து எந்த விதமான ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு தொழிற்சாலை இல்லை, ஒரு தொழில் கூடம் இல்லை, கல்வி இல்லை, மருத்துவம் எதுவுமே அங்க இல்லை. நீங்க அங்க இல்லாதானங்க அங்கிருந்து பீகார்ல இருந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க.
உண்மை, உண்மை.
அங்க இப்போ வந்து இந்த எலெக்ஷன் கூட நீங்க எலெக்ஷன் அறிவிச்ச உடனே இங்க இருந்து தனி நீங்க ட்ரெயினை வச்சு தமிழ்நாட்டுல இருந்தோ மற்ற ஸ்டேட்ல இருந்து நீங்க வந்து எதுக்கு நீங்க வந்து அவங்களெல்லாம் கூப்பிட்டீங்க ஓட்டு போடுறதுக்கு?
இப்ப தமிழ்நாட்டுல ஓட்டு நடந்து வச்சுங்க, தமிழ்நாட்டுல ஓட்டு எலெக்ஷன் நடந்தனா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு five percent or ten percent people வந்து வெளியே இருப்பாங்க.
வெளியில
ஆனா இங்கிருந்து பீகாரிகள் ஓட்டு போடுறதுக்கு கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் மேல வந்து போயிருக்காங்க. அங்க போய் தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்
ஓட்டு போடும்போது என்ன சொல்றாரு, அவசர அவசரமா வந்து நிதிஷ்குமார் என்ன பண்றாருன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாத ஒரு நிதிஷ்குமார் அரசாங்கம் கடைசி என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு கோடி பத்து லட்சம் பெண்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து வங்கி வண்டி வங்கியில போடுறேன்னு சொல்றாரு. அதிகமா ஓட்டு வங்கி வாங்கின எங்களுடைய கூட்டணி இருக்கிற ஒரு கட்சி வந்து வெறும் இருபத்தஞ்சு இடங்களை ஜெயிக்கிறாங்க. நீங்க ஓட் பர்சன்ட் கம்மியா வாங்கி இருக்கிற நீங்க ஒரு கோடிக்கு மேல ஓட்டு வாங்கணும், அவ்வளவுதான் ஜெயிக்கிறான். வெறும் தொண்ணூத்தி ஆறு லட்சம் எண்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு வாங்கி இருக்கக்கூடிய நீங்க நீங்க வந்து எப்படி வந்து நூத்தி ஒரு நூத்தி ஒரு இடத்துல இருந்து எண்பத்தி ஆறு வந்து பிஜேபி, எண்பத்தஞ்சு வந்து நிதிஷ்குமார் வராரு.
ம் ம் கால்குலேஷன்.
அது எப்படி சாத்தியமாகும்? உங்களுக்கு வந்து ஓட்டு பர்சன்டேஜும் கம்மியா இருக்கு. அதிகமா ஓட்டு வாங்கின ஒரு கோடிக்கு மேல ஓட்டு வாங்கின எங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய லல்லு வந்து இருபத்தஞ்சு தான் வராரு. அப்ப எது எதை வந்து குறிக்குது? எலெக்ஷன் கமிஷன் ஒரு ரிசல்ட் ஒண்ணு சொல்லுது. அவங்க எலெக்ஷன் கமிஷனா சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட நாலு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் ஃபைனலா சொல்றாங்க.
ம் ம்
சாரி ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் தான் இவங்க ஓட்டு போட போறாங்க.
ஆமா
எஸ்ஐஆர் வந்து இங்க இப்ப இப்ப கொண்டு வந்திருக்காங்களா எஸ்ஐஆர் சொல்லிட்டு அந்த எஸ்ஐஆர் வந்து அங்க அமுல்படுத்துறாங்க.
ஆமா ஆமா.
அந்த எஸ்ஐஆர் பிரகாரம் ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு பேர் தான் ஓட்டு போடுறதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஓட்டு போட்ட உடனே ஏழு கோடியே ஆஹ் ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு லட்சம், அதுக்கப்புறம் ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டதா வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய எதிரே காட்டுறாங்க.
ம்
அப்ப ஒரு லட்சம் சில்லறை தான் வந்து ஓட்டு போடலன்றாங்க.
ம்
அப்ப நைன்டி நைன் பர்சன்ட் போலிங் இல்ல நைன்டி எயிட் பர்சன்ட் போலிங். ஆனா போலிங் வரும்போது என்ன சொல்றாங்க, nine sixty six point nine percent சொல்றாங்க, அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் சொல்றாங்க. அது எப்படி ஒரு, அதாவது நீங்க சொல்ற சதவீதம் டிஃப்ரெண்டா இருக்கு, போல் போலிங் டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப எப்படி அது எப்படி சாத்தியமாகும்? சரி ஓகே, நீங்க சொல்ற கணக்கு பிரகாரம் பார்த்தா ஆஹ் ஏழு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சத்துல ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருந்தா அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் சொன்னா அப்போ ஆஹ் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்கணும்? கிட்டத்தட்ட வந்து ஆஹ் நாலு கோடி சொச்சம் பேர் தான் ஓட்டு போட்டிருக்கணும்.
ஆ ஓ
அப்ப நாலு கோடி சொச்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கணும். நீங்க சொல்ற சதவீதம் பார்த்தா மூணு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்கான் எக்ஸ்ட்ரா, ஏழு கோடி பேர்.
எக்ஸ் சரி.
அது யார் போட்டது? இப்பெல்லாம் மீடியாஸ் எல்லாம் ரொம்ப அதாவது அவங்களுக்கு சாதகமா இருக்க மாதிரி இருக்கு, நிறைய விஷயங்கள் எடுத்து காட்டுறதில்ல, பயப்படுறாங்க.
பத்திரிகை துறை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க சார்.
அது எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்குறாங்க. ஏன் விலை கொடுத்து வாங்குறாங்க? அது ஒரு கேள்வி கேளுங்க. சொல்றேன் எப்படின்னா, ரகுராம் ராஜன் அவர்கள் கவர்னரா இருக்கும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய கவர்னர் இருக்கார்ல, அந்த நோட்ல சைன் பண்ணுவாரு அந்த ரிசர்வ் பேங்க, அவர் பேர்ல வந்து மூணு லட்சம் கோடி அடிச்சுட்டாங்க பணத்தை.
ஓ ஓ
மூணு லட்சம் கோடி அடி பேர். அதாவது இப்ப நான் இருக்கேங்க கவர்னரா, நான் தான் சைன் பண்ணணும். நாளைக்கு நீங்க வர போறீங்கன்னு சொல்லிட்டு உங்க சைன் பண்ணி இன்னைக்கே மூணு லட்சம் கோடி அடிச்சாச்சு.
ம்
ஆனா பிஜேபி கிட்ட வந்து அதாவது அவங்க எல்லா ஊழல் பண்றாங்க, கணக்கு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த அம்மா நிர்மலா சீதாராமனை போய் கேட்டா நாங்க உங்ககிட்ட கணக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றாங்க. கருவூலத்திலிருந்து பணம் எடுக்கிறாங்க, உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றாங்க. ஆனா இதுக்கு மேலையும் அவர்கள் ஆஹ் அதை கள்ள நோட்டை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இவங்களே கள்ள நோட்டை உருவாக்கிட்டாங்க.
ம்.
அந்த பணத்தை கையில வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப அவங்களுக்கு தேவை என்ன? ஒரு எம்எல்ஏவா? ஒரு எம்எல்ஏ எவ்வளவு சம்பாதிப்பான்? ஆனா சார் இப்ப வந்து பணமா நூறு கோடி கொடுத்தா ஒரு எம்எல்ஏ வாங்கிடலாம், ஐம்பது கோடி கொடுத்தா வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அவங்களுக்கு என்னன்னா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை கொள்கையை பரப்பி இது வந்து இந்து நாடுன்னு அறிவிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்து நாடுன்னு சனாதனத்தை அறிவிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்து நாடு இந்துன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. ஆக்சுவலா இந்துன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. சனாதனத்தை வந்து அவங்க வந்து மேன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் இப்ப என்னன்னா இந்த எலெக்ஷன்ல பீகார்ல எல்லா மோடி மஸ்தான் வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க அந்த மோடி மஸ்தான் வேலை எல்லாம் காட்டி இந்த அதாவது இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் எவ்வளவு வந்து கேவலமா இருக்குன்னா, ஒரு தன்னாட்சி அதிகாரம் கொண்ட ஒரு தேர்தல் ஆணையம், ஒரு நியாயமான நேர்மையான தேர்தல் நடத்தி ஒரு மக்களை ஆளக்கூடிய உலக உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயகமான இந்திய நாட்டை ஜனநாயகத்தை காக்கக்கூடிய தேர்தல் ஆணையமே இன்றைக்கு நீங்க ஒண்ணுமே இல்லைங்க. காங்கிரஸ் கட்சி இவ்வளவு நாள் ரூலிங் இருந்தது.
ம்.
எந்த தேர்தல் ஆணையராச்சும் சேஷன்லாம் இருந்தாரு, அவர் யாராச்சும் வந்து சோனியா காந்தியவோ இல்ல ராஜீவ் காந்தியவோ இல்ல யாரையாச்சும் பார்த்து மன்மோகன் சிங்கை பார்த்து சால்வை போட்டு காலில் விழுந்த காட்சி நீங்க பார்த்திருக்கீங்களா?
இல்ல.
இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் அமித்ஷாவுக்கு சால்வை போட்டு அவர் காலை தொட்டு வணங்குறாருன்னு சொன்னா, இந்த அடிமையை நம்பி இந்த எலெக்ஷன் நடத்துனாங்கன்னா, இவர் தான் நடத்தியிருக்காருன்னா இது நியாயமான எலெக்ஷனா இருக்குமா?
ஆமா, கால்ல விழுந்தா ஆமா, கண்டிப்பா.
தன்னாட்சி அதிகாரம் கொண்டது. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தன்னாட்சி அதிகாரம் கொண்ட ஒரு தேர்தல் ஆணையர் எப்படி இருக்கணும், அவரை நம்பிதான் அந்த நாடே இருக்கு.
ம்.
இந்த அடுத்து ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கறது அவங்க கையில இருக்குன்னா, நீ அமித்ஷாவுடைய காலில் விழக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையர் எப்படி வந்து அவர் நேர்மையா நடத்தியிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க?
ஞானேஷ்குமார் ஐஏஎஸ் முடிச்சவரு, ஒரு பெரிய பதவியில இருந்தவரு, ஒரு படிச்ச ஒரு மனுஷன் இப்படி ஒரு அடிமையா இருக்கிறதுக்கு அவர் படிச்சிருக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. படிச்சவங்க இந்த வேலையை பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல வருது.
இல்ல, அவரை வந்து அந்த பதவியில வச்சுதான் இவங்க வந்து அவங்களுக்கு என்னன்னா, பிஜேபிக்கு யார் தனக்கு துணை போகிறார்களோ, தங்களுடைய கட்டளை யார் ஏற்று செயல்படுகின்றார்களோ, தங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருப்பார்களோ அவர்களுக்கு பதவி கொடுப்பாங்க.
ம்.
இப்ப இவர் காலில் இருந்தாலும் இவருக்கு பதவி, இவர் காலில் விழுந்த மறுத்திருந்தால் யார் காலில் விழுவாங்களோ அவங்கள வச்சு அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க.
ஆமா.
இப்ப அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. தன்னாட்சி அதிகாரம் கொண்ட எந்த ஒரு துறையுமே இன்றைக்கு தன்னாட்சி அதிகாரத்தோடு செயல்படவே இல்லை. எனக்கு வெங்காய விலை யாருன்னா தெரியாது. ஏமா தெரியாது? நான் வெங்காயம் பூண்டு சாப்பிடுறது இல்லை. நீங்க வெங்காயம் பூண்டு சாப்பிடுறது இல்லை இந்த அம்மா சொல்றாங்க. வெங்காயம் பூண்டு சாப்பிடுறது இல்லை, அதனால யாருன்னா தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் நேரம் அப்படி நம்ம சங்கராச்சாரி இங்க இருக்கார்ல, அவர்கிட்ட வந்தோம்னா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றாரு, வெங்காயம் பூண்டு சாப்பிடலன்னா இந்து வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டான்.
சரி,
நல்லா புரிஞ்சுங்க, இந்து வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டான்.
வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டாங்க.
சரிப்பா, இந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டான், அவன் தான் இந்து. அப்ப நிர்மலா சீதாராமனும் இங்க இருக்கிற சங்கராச்சாரிய இந்து.
ம்.
மோகன் காந்தி நீங்கெல்லாம் எப்படி வெங்காயம் பூண்டு சாப்பிடாத தான் இந்துன்னு சொன்னா அப்ப நம்மளாம் யார்? நமக்கெல்லாம் என்ன எண்ணம் இருக்கு? அப்ப நம்ம இந்து இல்ல.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.